ஒல்ல எல்லாம் சேவ் பண்ணிட்டு வா.
எல்லாம் சேப்பேன் சொல்லு.
வணக்கம் மோயின்.
வணக்கம் ஜெகன்.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். ஆஹ் இப்ப நாங்கள் என்ன விஷயத்தை பற்றி பேச போறோம்னா, ஒன்று வசந்த முதலிய வந்து இந்த போராட்டங்களை இந்த அரசாங்கம் ஒடுக்குதுன்ற ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறார்.
ம் மற்றது கனடிய உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு ஒன்று தந்திருக்கு,
கனடிய உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை தமிழர்கள் சார்பாக வழங்கியிருக்கு. அது என்ன தீர்ப்புன்றதை நாங்கள் சொல்ல போறோம்.
தீர்ப்பு என்றது. மற்றது வந்து பாடசாலை மாணவர்களின் கல்வி சு சுமையை கிலோ கணக்குல குறைச்சிருக்கு எங்களை நாட்டு அரசாங்கம்.
கிலோ கணக்கில் குறைச்சிருக்கேன் எங்கள் நாட்டு அரசாங்கம். அது தொடர்பாக பார்க்க போறோம். முதலாவது இந்த வசந்த முதலிக்கு இந்த போராட்டத்தை பற்றி என்ன சொன்னார்? அண்மையில் நான் ஒரு காணொலி போட்டிருந்தேன்.
ஆஹ் அதுக்கு முதல் வந்து அறகலை போன்ற போராட்டங்கள் வந்து என்பிபி சார்பாலையும் ஜேவிபி சார்பிலையும் நடைபெறும் போது ஆஹ் இந்த வசந்த முதலிய போன்ற அவர்கள் வந்து நல்லா இப்படி இப்படி இருந்து நல்லா ஒன்று கொண்டு ஒன்று இருந்து போராட்டங்கள் செஞ்சு இப்ப என்ன நடக்குதுன்னா வசந்த முதலிய வந்து இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு எதிராகவே போராட்டத்துக்கு குதிச்சிருக்கிறார்.
ஒன்றுக்குள்ள ஒன்று ஒன்று
அதுக்கான காரணம் என்னன்னு இப்ப எங்களுடைய ஜெகநாதன் சொல்லுவார்.
குவிச்சிருக்கு. முன்னைய காலகட்டங்கள்ல ஒன்றாக அறகலைய முன்னெடுத்தவர்கள் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இந்த அரகல அறகலைய போராட்டத்துல வந்து இவர் வருகின்ற பொழுது, எங்கட என்ன பேர் அனுரகுமாரதிசநாயக்க வருகின்ற பொழுது பல மக்கள் எல்லாருமே கை கொடுத்து வரவேற்றார். மற்ற அரசியல்வாதிகளுக்கு அடிச்ச ஆக்கள் தான் அன்று வரைக்கும் வரவேற்றார்கள். அப்பயே எங்களுக்கு விளங்கியிருக்கின்றது அன்றைய திட்டம்லாம் இந்த இது நடக்குது என்று. அதாவது தேசிய மக்கள் சக்தியும் நடந்திருக்கலாம்.
நடந்திருக்கலாம் நடந்திருக்கலாம்.
தேசிய மக்கள் சக்தியும் ஆஹ் வேற யாரு ஆஹ் இங்க வசந்த முதலிய இணைந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிற அறகலையர் நிறைய பேர்.
அவர்கள் மட்டுமில்ல நிறைய பேர் என்ன மக்கள் போராட்டம் மக்கள் போராட்டம்
அதுல மக்கள் போராட்டம் தான், அது ஒரு மக்கள் போராட்டம். இது பெரும்பாலும் ஒரு அரசியல் ரீதியில பங்கெடுத்தது இவர் ரெண்டு பேரும் மட்டும் சொல்லலாம்.
இவையெல்லாம் சொல்லாமோ.
அப்ப அந்த வகையில இந்த போராட்டம் இப்படி நடந்தோன்றிருக்கின்ற ஒரு
அதே நேரத்துல வந்து இப்ப இருக்க என்பிபி அரசாங்கம் வந்து அந்த காலத்துல இருந்த அரசாங்கங்களுக்கு எதிராக நிறைய போராட்டம் செஞ்சிருந்தார்கள்.
நிறைய போராட்டம் நிறைய போராட்டம்
அவர கொள்கைகள் பிடிக்கலைன்னா நல்ல போராட்டங்கள் நிறைய செய்தவர்.
நிறைய செஞ்சிருக்காங்க. அப்ப அப்ப இப்படி போராட்டத்துக்கு உறுதுணையா இருந்தவர்கள், போராட்டத்துல கைது செய்யப்பட்டவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இப்ப போராட்டத்தை ஒடுக்குற மாதிரி நினைக்கிறேன் சொல்லி சொல்லி நம்ம சொல்றேன்.
இன்று
அதுவும் அந்த கிட்டத்தட்ட நேற்றைய தினம் எத்தனை பேர் கைது செய்யப்பட்டது?
இருபத்தி ஏழு பேர்கள்
இருபத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும். இந்த ஆஹ் ஒரு கல்வி சார்ந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தது,
அவர்கள் தாங்க அந்த வேலையில கொடுக்கவில்லை, சுகாதார பணிவினை அதுகளை செய்யவில்லை என்றால் போராட்டம், அதுவும் அமைதி வழியான போராட்டம் தான் அவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள்.
வேலையில கொடுக்கல இந்த பட்டதாரி சத்தியாகிரக போராட்டம். அதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, இந்த சுகாதார அமைச்சின் வளாகம், வைத்திய சதுக்கம் போன்ற நீதிமன்றத்தால இந்த இடத்துல போராட்டம் செய்யக்கூடாது என்கின்ற பிரதேசத்துல போராட்டம் செய்யபடியா அவர்கள் தடுத்திருக்காங்க. இதுக்கு வசந்த முதலிய என்ன விஷயம் சொல்லியிருக்கிறாங்க, ஏற்கனவே போராட்டத்துக்கு பெரும் பங்களிப்பை வழங்கின ஜேவிபி வந்து முன்னைய காலகட்டங்களில் இப்ப போராட்டங்களை தடுக்கிற வழிவகையில செய்யுது என்ற
செய்யுது அதை ஒரு குற்றச்சாட்டாக வச்சு அவன் ஒரு போராட்டம் செஞ்சிருக்கு.
உம் ஆட்சிக்கு வந்தோடனே இப்படித்தான் நடக்கும்னு நினைக்கிறேன். ஆட்சியில இந்த கதிரையில இருந்தாலே
ஆட்சி அதிக கதிரையில இருந்தா கொஞ்சம் கீட்டானே. ஆஹ் நம்மளுக்கு
தானே அப்படி வருமா நினைக்கிறேன். சஜித் பிரேமதாச கூட இந்த போராட்டம் தொடர்பான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கார்.
யாரா யார அது யாரும் கண்டுக்கலே.
கண்டுக்கல என்றாலும் நாங்கள் அதை கண்டு கொள்ளுவோம். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொல்கின்ற பொழுது, முன்னைய ஆட்சியாளர்கள் வந்து இந்த போராட்டத்தை, இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள் முன்னைய ஆட்சியாளர்கள் மேல போராட்டம் முன் வச்சார்கள்.
ஆஹ்
யாரு? ஜேவிபி முன்னே போராட்டம் முன் வச்சு
இவர ஆட்சியில ஜேபி போராட்டம் செஞ்சதாவா?
இருக்கலாம், செஞ்சிருக்கலாம்.
இவர ஆட்சி செஞ்சலாவா?
அப்ப அந்த இடத்துல வந்து இவரோட கட்சி ஆட்சி செஞ்சுதானே மிகப்பெரிய பெரிய கட்சி இல்லைடா. அப்ப சஜித் பிரேமதாச உம் உம் அப்ப சஜித் பிரேமதாச ஒரு வரலாற்று ரீதியான ஒரு அரசியல் பாரம்பரியத்தை கொண்ட கட்சி.
ஓ, அவர் ஆட்சியான அந்த இப்ப இருக்கிறார் அந்த நாங்க பாக்குறோமே
இப்ப சஜித் பிரேமதாச உம் பரம்பரை கட்சி, அந்த பரம்பரை கட்சி இப்ப பம்பர கட்சி மாதிரி இருக்கு.
பரம்பரை கட்சின்னு சொல்லுங்கடாப்பா, வெளிப்படையா சொல்லு.
பரம்பரை பம்பரை
பரம்பரை கட்சி இருந்தாலே அது பரம்பரை கட்சியா ஒரு காலத்துல மாற்றம் அடையும் தானே.
மாற்றம் அடையும். ஆஹ் இப்ப என்னது ஒரு கட்சி, இந்தியாவில ஒரு கட்சி இருக்கு, என்ன கட்சி என்ன கட்சி? திமுக, திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பரம்பரை பரம்பரையா ஆட்சி செஞ்சு வந்த கட்சி.
திமுக
இப்ப பாஜக பரம்பரை கட்சி, காங்கிரசும் அப்படி.
பாஜக அப்படித்தானே, காங்கிரஸும் அப்படித்தானே
காங்கிரஸ் பாஜக விட காங்கிரஸ் தான் கூட பரம்பரை ரீதியான கட்சியா இருந்தது,
பரம்பரை கட்சி. ஆஹ் பாஜக கொஞ்சம் மாற்றம் காண்றது என்ன.
மாற்றம் கண்டது. இப்ப பரம்பரை ரீதியா அப்ப கிட்டத்தட்ட நாங்க என்ன உதாரணம் சொல்றோம்னா, பக்கத்துல இருக்கிற நாட்டுக்கு நடந்த நிலைமை தான் இப்ப நடந்தது. அப்ப அந்த வகையில அவர் விமர்சனம் செஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, முன்று பொருளாதார சிக்கல் எல்லாம் வேண்டிய போராட்டத்தால தான் பாரத்
ஓ ஏழு போராட்டம் செய்தாலும் எல்லாத்தையும் அவள் வந்து நாட்டை கட்டி அனுப்பியிருப்பேன்.
அந்த டெவலப் பண்ணி இப்ப சிங்கப்பூர் மாதிரி வந்திருக்குமாங்க நாடு. அப்படி சொல்லல சொல்றேன், அப்படி அந்த பொருள் விட சொல்லியிருக்கேன்.
ஓ பொருள் பட ஆஹ்
அப்ப அப்படி வந்திருக்குமாங்க நாடு. ஆனா இப்ப இப்ப நாடு நாடு வந்து இப்படி கவனது காரணமும் எங்களை ஜேபி தான். இப்ப அவர்கள் தேசிய மக்கள் சக்தியா வந்த அப்புறம் போராட்டக்காரர்களே ஒடுக்குற நிலைமைக்கு வந்துட்டுனா சரியா, வளர்ந்த கடாவே மா சி வளர்த்த கடாவே மாறல பாயிர மாதிரி என்ற பொருள் பட பேசியிருக்கிறார்.
ஓ ஆ
கிட்டத்தட்ட அரகலையவே வளர்த்ததுல ஒரு மிகப்பெரிய பங்கு ஜேபிக்கு இருக்கு. இப்ப அதுவே மக்கள் சொல்றார்கள்.
அப்படி மக்கள் சொல்றாங்க. ஓகே,
ஆஹ் இப்ப அந்த அரகலை விமர்சனம் வந்திருக்கு, சைத் பிரேமதாசன் விமர்சனம். நேரடியா அப்படியே நாங்கள் எங்க போவோம், எங்கட எங்கட இதுக்கு போவோம், எங்க பாடசாலை மாணவர்கள் பாடசாலை மாணவர்களுடைய புத்தக சுமையை குறைப்பேன் என்று சுகாதார அமைச்சு சாரி கல்வி அமைச்சு சார்பில் இருந்து
வட்டி போட்டு பாடசாலை மாணவர்களுக்கு சுமையேண்டா அவருடைய அந்த கல்வியல் பிள்ளைகளோட நேரங்கள் அதில் குறைக்க முடியுமா?
நேரம் புத்தக சுமை புத்தக புத்தக
பேக் பேக் பேக்ல புத்தகங்கள் அடுக்குவோம் என்ன. அப்ப ஒவ்வொரு வகுப்புக்கும் ஒவ்வொரு கிலோ கணக்குல போட்டுருக்கு.
அடக்கம் கிலோ முதலாம் ஆண்டு நீங்க படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிலோ தான் நீங்க கொண்டு போகணும்.
ஓஹோ,
இதுவே நீங்க மூன்றாம் ஆண்டு நாலாம் ஆண்டு அந்த கேட்டகரியில ஆக்கலண்டா நீங்கள் மூன்று கிலோ கொண்டு போகணும்.
மூன்று கிலோ கொண்டு போலாம்,
நீங்கள் அஞ்சாம் ஆண்டு படிக்கிறீங்கன்னா நீங்கள் நாலு கிலோ கொண்டு போகணும். பத்தாம் ஆண்டு படிக்கிறீங்கன்னா நீங்க பத்து கிலோ ஏழு கிலோக்களை தான் நீங்கள் கொண்டு போகலாம் என்ற கேட்டகரைஸ் பண்ணியிருக்கின்றார்கள்.
ஏழு கிலோ.
இது ஏற்கனவே சுற்று நிபுணங்களை இருக்கோ இல்லையோ தெரியா தெரிஞ்சாங்க சொல்லுங்க.
அப்ப அந்த குலசை எக்ஸாம் அனுப்பாட்டுறது, எக்ஸாம் டைம்ல குறைக்கிறது, பிள்ளைகளுக்கு லீவுகள் டூர்களுக்கு கூடி அப்படி அப்படியான சுமையில் இல்ல புத்தக அப்ப நான் நினைக்கிறேன் புத்தகத்துல அந்த தரத்தை குறைக்க புரியும்.
உம் அப்படி ஏதாவது சொல்லலாம். அப்படி ஒண்ணும் இல்லை. இந்த இந்த சுமையை மட்டும் குறைக்கணுமா, தரத்தை குறைக்கிறோமா இன்னும் தெரியல. ஆனா உண்மையிலேயே இது இது நாங்க நகைச்சுவையா சொன்னா கூட இதுவும் ஒரு ரீதியான ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும் மாணவர்கள் சொல்றேன்.
எஸ் எஸ்
அவ்வளவு சுமை, எவ்வளவு புத்தகங்கள், அதுவுமே அடக்கி புத்தகத்தை மறந்து விட்டுட்டு போனா அடி வேண்டி ஹோம்ஒர்க் போயிட்டு புத்தகம் ஒன்றில் இருந்தான்னு சொல்லி அப்படி நிறைய விடயங்கள் இருக்கு.
புத்தகங்கள் அடுக்கி ஐயோ அடி வட்டி ஆஹ்
அப்படியான பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல வந்து நாங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் படிக்கிற காலகட்டங்கள்லேயே எங்களுக்கு புத்தகங்கள் பற்றாக்குறை இருந்தது.
புத்தகங்கள் பற்றாக்குறை.
பற்றாக்குறை, அதாவது இலவச பாடநூல்கள் வந்து சில பாடசாலைகளுக்கு
ஏற்கனவே படிச்ச முதலா முதல் எங்களுக்கு முதல் படிச்சவங்க புத்தகத்தை தூக்கி தருவாங்க. அவன் கிறுக்கு கிறுக்கிற பீச்சு நடுவாலைய பீச்சு ஆனா கேட்டா சொல்லுவாங்க இலவச கல்வியா பண்ணுவாங்க.
அங்க இருக்கு பீச்சு வந்திருப்பான். அப்படி ஒரு வடமான வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு இந்த பிரச்சனை ஒன்று இருந்தது, வடகிழக்கு மாகாணத்துக்கு இந்த பிரச்சனை ஒன்று இருந்தது இந்த புத்தகம் சார்பாக.
இருந்தது
இப்ப இந்த புத்தக சுமையை குறைக்கணும் என்ற ஒரு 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 தாரால் சொல்லியிருக்கிறார்கள்.
கிலோ குறைக்கிறாங்க, இன்னத்தை குறைக்க பிடிக்கிறோம் தெரியல.
என்னத்தை குறைக்க போறேன்னு தெரியல.
நல்ல விஷயம், ஆனா நல்ல விஷயம் ஒண்ணு.
நல்ல விஷயம்.
ஏன்னா சின்ன பிள்ளைகளுக்கு இவ்வளவு பெரிய நிறைய நிறைய கிலோ கணக்குல கொடுத்து
இவ்வளவு அப்படியே அப்படித்தான் கிலோ ஷோல்டர் பெயின் அதுகள் வாரத்துக்கான காரணம், பிள்ளைகள் கூன்றதுக்கான காரணம் இதான்.
முதுகு வலி இதுதான்
பெரும்பாலும் இந்த போன் ஒன்று பிள்ளைகள் கூன்றதுக்கான காரணம், அடுத்த இந்த இந்த புத்தக சுமையும் பிள்ளைகள் கூன்றதுக்கான காரணம். இது ஒரு நல்ல விஷயத்தை அரசாங்கம் செஞ்சிருக்கு. அடுத்த இன்னும் அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கனேடிய நீதிமன்றத்தின் தீர்ப்பு.
கனடிய நீதிமன்றத்தின் தீர்ப்பு.
ஏற்கனவே Canada தான் முதல் முதலாக இந்த இனப்படுகொலையை அங்கீகரித்தது.
எஸ்
இப்ப இனப்படுகொலைக்கான இந்த வாரத்தை கூட அவர்கள் அனுஷ்டிக்கின்றார்கள்.
எஸ் அதுக்கு எதிராகத்தான் என்ன
இனப்படுகொலைக்கு எதிரானவர்களும் சில Canada வில் இருக்கிற சிங்கள தரப்பினர்களும் என்ன செஞ்சிருக்கிறார்கள் என்றால், இனப்படுகொலைக்கு எதிரான இனப்படுகொலை நடக்கவில்லை என்ற ஒரு கருதுகோள்ல இருக்கிறார்கள்.
எனக்கு இனப்படுகொலைக்கு எதிரானவர்களா ஆஹ் இருக்கிறார்கள். வந்து கனடிய நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறது
வழக்கு தாக்கல் செஞ்சிருந்தவை இந்த இந்த இனப்படுகொலை ஒன்று நடக்கவில்லை, இப்படி ஒரு திட்டத்தை Canada கொண்டு வந்தது தவறு என்கின்றதுக்கு எதிராக
தவறு. ஆனால் அந்த நீதிமன்றம் என்ன செஞ்சிருக்குன்னா இந்த வழக்கை தள்ளுபடி செய்து போற்றுவாங்க.
அந்த அந்த வழக்கை நேற்று தினம் தள்ளுபடி செஞ்சிருக்கிறது. இந்த
ஏனென்றால் உண்மையாவே இனப்படுகொலையை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் தான். என்ன
ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஆனால் இது தொடர்பான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும்.
நீதி நிலைநாட்டப்பட வேண்டும்.
அதற்காக முதன் முதலாக Canada தொடங்கினது. இப்ப பிரிட்டனும் அது தொடர்பான ஆரம்ப நகர்வுகளை வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆஹ் அமெரிக்கா ஏற்கனவே பயண தடைகளை விதித்திருக்கின்றது. இப்படி நிறைய விடயங்கள் வந்து சர்வதேச வெளியில இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றது. அது தொடர்பாக சொல்லுங்க.
ஆனா அதே நேரத்துல வந்து இதே கடந்த ஆட்சி அரசாங்கம் இருக்கை மேற்கொள்ளப்படவில்லை என்ற ஒரு கேள்வி ஒன்று வருகிறது.
இல்ல, கடந்த ஆட்சியில தான் இந்த இது தொடர்பான விடயங்கள் Canada வில் முன்னெடுக்கப்பட்டது. கோட்டபாய ராஜபக்ச ஆட்சியில இருக்கிற அந்த காலகட்டங்களிலே இது தொடர்பான ஆரம்ப நிகழ்வுகள் நடந்து அதற்கு பிறகு அது ஒரு இனப்படுகொலை நாடாக மே பதினெட்டு கூட அனுஷ்டி அனுஷ்டித்தவர்கள் அங்க Canada வில். அப்படி ஒரு அப்படி ஒரு விடயம் ஒன்று நடந்து பிறகு இந்த இந்த ஆட்சியாளர்கள் வந்த பிறகு இப்ப இந்த நடைமுறை வந்திருக்கு. அதாவது ஏற்கனவே அதுக்கு வழக்கு நிலுவையில இருக்கின்ற பொழுது ஏதோ ஒரு சிக்கல் ஒன்று இருக்குமா இல்லையா?
சீக்கிரம்
இப்ப வழக்கும் தள்ளுபடி செய்யணும் பிறகு ஒரு ஃப்ரீ ரிலீஸ் மாதிரி ரிலீஸ் பண்ணப்பட்ட மாதிரி ஒரு உணர்வு ஒன்று மக்கள் மத்தியில் ஏற்பட்டது. பலரும் இதற்குரிய வரவேற்பு தெரிவிச்சிருக்கிறார்கள் தமிழ் மக்கள்.
தமிழ் மக்கள்.
ஆஹ் சொல்லுகின்ற பொழுது இந்த தமிழ் புலம்பெயர் உறவுகள் வந்து செய்த போராட்டத்தின் விளைவுதான் இது என்றும் பலர் சமூக வலைதளங்களில் அவர்களுக்குரிய பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த இனப்படுகொலைக்கான அங்கீகாரம் என்றது ஒரு தேவையான ஒரு விடயமாக இருக்கின்றது. இனப்படுகொலை இலங்கையில் நடந்ததுதான் என்கின்ற பல விடயங்கள் இப்ப சர்வதேச நாடுகளால பேசப்படுகிறது. சொல்லு
ஆனா அதே நேரத்துல வந்து இன்று சிங்கள தெற்கு பகுதியில வந்து பல அரசியல்வாதிகள் எங்கள் நாட்டை காப்பாற்றின இராணுவத்தினை காட்டி கொடுக்கின்றோம் போன்ற விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்படுகிறது.
விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அண்மையில இது ஒரு தேர்தலுக்கான நாடகம்தான் என்றும் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள்.
நாடகம் அவர்களுக்கே தெரியும் இங்க நடந்த இனப்படுகொலைன்னு. ஆனா ஆனால் அதை ஏற்றுக்கொள்ற மனப்பாங்கும் அவர்களுக்கு இல்லை.
இனப்படுகொலை ஆனா அவர் மனப்பாங்க அவர்களுக்குமே இல்லை.
ஏன்னா அதை வச்சு அரசியல் செய்யணுமே.
இப்ப சரத் பொன்சேகா கூட சொல்லி இருக்கிறாரடா, இனப்படுகொலை அதாவது வந்து இந்த இராணுவத்தினர் இந்த பாலியல் துஷ்பிரயோகம் அதுகள் எல்லாம் செஞ்சவன்ற ஒரு பொருள் இருக்கு தானே, அது அவர்கள் செஞ்சிருந்தா குற்றம் குற்றம் தானு சொல்லியிருக்கார்.
ஓ ஓ
செஞ்சிருக்கலாம் என்கின்ற பொருள் பட சொல்லியிருக்கார்.
ஆஹ் அப்ப அவர்
இப்ப சவேந்திர சில்வா செய்திருக்க மாட்டாருன்னு சொல்ற, ஆஹ் செய்திருக்க மாட்டார்.
செய்திருக்க மாட்டார்களாவா?
என்ன சவேந்திர சில்வா முன் முன் வரிசையில போனவர், போருக்கு முன் வரிசையில போனவர் செஞ்சிருக்க மாட்டார்.
ஆஹ் சரி சரி. ஆஹ் அப்படியாவா?
ஆனா பின் வரிசையில இருந்த இந்த வசந்த கருணாவோட போன்றவர்கள் செய்திருக்கலாம் பொருள்பட காய்ச்சிருக்கோம்.
ஆஹ் அப்படி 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 அவருக்கு தெரியாது.
ஏன்னா
அப்ப அந்த இசைப்பிரியா அதெல்லாம் பாக்கல.
அதெல்லாம் பார்க்கல. ஆனா அவர் பாராளுமன்றத்துல நானும் இது தொடர்பாக காய்ச்சிருக்கேன், அவர்களுக்கு எதிராக, ராணுவத்துக்கு எதிராக காய்ச்சிருக்கேன், எதிராக காய்ச்சிருக்கேன்.
ராணுவத்துக்கு எதிராவா அவரா?
இப்பயும் அவர்களுக்குரிய அந்த விடயத்தை சொல்றேன் என்று யாரு யார் சொல்லியிருக்க, சரத் பொன்சேகா அவர்கள் சொல்லியிருக்கார்.
ஆஹ் அவர் சொல்லியிருக்கார்.
ஏற்கனவே இனவாத கருத்துக்களை முன்னெடுக்கிறதுல வந்து இந்த சரத் வீரசேகர, விமல் வீரவன்ச போன்றோர் வந்து தங்களுடைய எதிர்ப்பை தான் காட்டிக் கொண்டிருக்கிறார்.
ஓ
இருந்தாலும் கூட அதற்குரிய சில சிங்கள தரப்புகள் ஓரளவுக்கு கொஞ்சம் பிளெக்சிபிளா இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனா சிங்கள மக்கள் மத்தியில இன்றுமே இந்த ஆஹ் இந்த இனப்படுகொலைக்கான ஆதரவு ஒரு சில சிங்கள மக்கள் மத்தியில இருக்கு. என்ன சொல்றேன்?
ஆஹ் நிச்சயமா. ஏனென்றால் இப்ப அவர்களுக்கு வந்து அவர்கள் தேசிய வீரர்கள் தானே, சிங்கள மக்களை பொறுத்த வரைக்கும் தேசிய வீரர்கள்.
உம் தேசிய வீரர்
அப்ப அவர்களுக்கு நாங்க சொல்றது வந்து அவர்கள் தேசிய வீரர்களை நம்ப மாட்டார்கள்.
நம்ப மாட்டாங்க.
ஆனால் அந்த ஆனால் நடந்த விடயம் வந்து உண்மையான விடயம். ஏன்னா நாங்கள் நேராக கண்டது ஆளுக்களுக்கு தெரியும்.
நடந்த விடயம் வந்து உண்மையானது.
என்ன
அண்மையிலேயே ஒரு டிக்டாக் பிரபலம் கூட, சிங்கள டிக்டாக் பிரபலம் கூட சொல்லியிருக்கார், நான் வந்து விடுதலை புலிகள் அமைப்பினரை ஏற்க இல்லை, ஆனால் இனப்படுகொலை நடந்தது உண்மைதான்.
ம்
ராணுவ வீரர்கள் அதுல இனப்படுகொலை செஞ்சார்கள்ன்றதை நான் உண்மையை ஏற்றுக்கொள்றேன். இந்த மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் ஓடி ஒளிகிறார்கள் தவிர, ஆனால் அவர்கள் இனப்படுகொலை செய்தது உண்மைதான் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கார். அப்படி பொதுமக்கள் மத்தியில் ஒரு ஒரு இப்போ இப்ப இப்ப முந்தின காலகட்டங்கள்ல ஒரு இனவாதம் திணிக்கப்பட்டாலும் கூட இப்போ ஒரு சமத்துவமான ஒரு மனநிலை வந்து உருவாகியிருக்கின்றது என்றுதான் உண்மை. என்ன சொல்றேன், தெற்கில் இந்த அரசியல் பரப்பை கடந்து சிங்கள மக்கள் மத்தியில இப்ப ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லவர்கள் வழிநடத்துகின்ற அரசியல்
தெற்கில் உருவாயிருக்கா சிங்கள மக்கள் உண்மையிலே சிங்கள மக்கள் நல்லவர்கள் தான். ஆனால் அவர்களை வந்து கா வழிநடத்துற எங்களை தமிழாக்களை வந்து வழிநடத்துற அரசியல்வாதிகள் மாதிரி அவங்களுடைய அரசியல்வாதிகள் என்ன செய்யுது, அவங்கள போட்டு கசக்குறது, என்ன மண்டையை போட்டு இனவாதம் இன பச்சை இனவாதமாக்குறார்.
இனவாதத்தை அரசியலாக்குற ஒரு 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 கேட்டகரியில அவர் இருக்கிறார், இனவாதமாக.
அப்ப வழக்குல வந்து இத்தனை பேருக்கு போராடிங்கிறாங்க, அப்படி இப்படி அடிச்சு விட்டே நாங்க சரி கையில இருக்கிற கோட்டாளி கத்தியை தூக்க முடியாது.
இப்படியாக பல விடயங்கள் எங்கட நாட்டு பரப்புல நடந்தோன்றுக்கு, சர்வதேச பரப்புல நடந்தோன்று தொடர்ந்தும் செய்திகளை நீங்க தெரிஞ்சு கொள்றதுக்கு என்ன செய்யணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கணும்.
Muspaththi சேனலை லைக் பண்ணி.
நன்றி, வணக்கம்.